அசோசியேஷன் நடத்துறது அவங்க தான். அவங்க தான் இந்த இதை- இதெல்லாம் பண்ணதே அவங்க தான். ஒரு வாரத்துக்கு கரண்ட் பில்லு கட்டினா ஃபீஸ் கேரியர் புடிங்கிட்டு போவாங்க. பதினேழு லட்சம் வர்ற வரைக்கும் இபி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் பிளாக்ல சார் சன்சிட்டி என்ற ஒரு குடியிருப்பு இருக்கு சார். அதில் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பப்ளிக் வசிக்கிறாங்க. கடந்த மூணு நாளுக்கு முன்னால மின்சாரத்துறை வந்து இபியை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த மின்சாரத்துறை இணைப்பு வந்து இபி சர்வீஸ் வந்து பஞ்சாயத்து பிரசிடண்ட் பேர்ல இருக்கு. பஞ்சாயத்து பிரசிடண்ட் கேட்டட் கமிட்டில பஞ்சாயத்து பிரசிடண்ட் பேர்ல இருந்தா பஞ்சாயத்து தான் பணம் கட்டணும். பஞ்சாயத்து பணம் கட்டுற வரையும் வேடிக்கை பார்த்துட்டு பஞ்சாயத்து தலைவர் பதவி முடிஞ்ச பிறகு பொதுமக்களை துன்புறுத்தும் வகையில இந்த இபியை மின்சாரத்துறை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால சம்பந்தப்பட்ட துறையை நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்ற வரும் எங்கள் போராட்டம் தொடரும்.
வந்து ஆறுநூறு வீடு இருக்கு, ஓகேவா? இது என்ன பண்ணிருக்காங்க, அசோசியேஷன் தான் நடத்திட்டு இருக்கு இது வரைக்கும். பட் இது வரைக்கும் வந்து கரண்ட் பில் எல்லாம் அசோசியேஷன் தான் கட்டிட்டு இருந்தாங்க. நாங்க மெயின்டெனன்ஸ் நாங்க மெயின்டெனன்ஸ் கட்டி நாங்க பார்த்துன்னு இருந்தோம். இப்போ சடனா இந்த கமிட்டி மெம்பர் என்ன பண்ணாங்க, எப்போ ஆச்சு என்ன எனக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தா இப்போ பஞ்சாயத்து பேர்ல இருக்கு. என்னது கரண்ட் கனெக்ஷன், தண்ணிக்கு வர கனெக்ஷன். சோ அது வந்து பஞ்சாயத்து பேர்ல கட்டுறதுனால இவங்க கட்டாம விட்டுருக்காங்க. இது யாருமே யாருக்குமே சொல்லல, எதுவுமே டிரான்ஸ்பரன்சி இல்ல.
யாருக்கு பஞ்சாயத்து யாரு?
இப்போ கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ் எதுவுமே டிரான்ஸ்பரன்சி இல்லாம எதுவுமே எல்லாமே மூடி வச்சுட்டாங்க. இப்போ திடீர்னு வந்து கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. இப்போதான் தெரியுது ரெண்டு வருஷமா கரண்ட் பில் பெண்டிங்ல இருக்குன்ட்டு. அது வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் பெண்டிங்ல இருக்கு. சோ இப்போ கட் பண்ணதுனால எங்களுக்கு தண்ணி இல்ல. இதுல எங்க தப்பு எதுவுமே இல்ல. இப்ப பதில் சொல்ல வேண்டியது இந்த கமிட்டி மெம்பரும் அப்புறம் இபி காரங்க அப்புறம் பிடிஓ ஆபீஸ், இந்த மூணு பேர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஆன்சர்ஸ் வேணும். சோ எவ்வளவு சீக்கிரமா வருவாங்களோ அது அது வரைக்கும் இந்த போராட்டம் போயின்னு தான் இருக்கும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.